அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீசந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரிவா அவர் நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று நேற்று பார்த்தோம் இல்லையா, இந்திரா பாலசுப்ரமணியம் பாம்பே அவளுடைய அனுபவங்கள். அந்த மாமியே இன்னொரு அனுபவம் ஷேர் பண்ணிட்டு இருக்கா. என்னென்னா, மாமியும் மாமாவும் பெரியவா வந்து வட இந்திய யாத்திரை போயின்னு இருந்தபொழுது சோலாப்பூர் பக்கத்தில் போயின்னு இருக்கான். இவா வந்து பெரியவாளை பார்க்கணும்னு முடிவு பண்ணி சோலாப்பூரில் ஸ்டேஷனில் போய் இறங்கிறான். சோலாப்பூர் ஸ்டேஷன் பக்கத்தில் எங்கேயோ ஒரு ஊரில் பெரியவா இருக்கான். அதுக்கு எப்படி போகணும்னு தெரியல. ஆனால் வட இந்தியா அந்த சோலாப்பூரில் ஸ்டேஷன் மாஸ்டர் பெரியவா அங்கே ரொம்ப நாளாக அந்த ஏரியாவில் இருக்கிறதுனால ஸ்டேஷன் மாஸ்டர் என்ன பண்ணுறாரு, அவரே யார் இறங்கினாலும் வழி சொல்லி, ஓ பெரியவாளை பார்க்க போகணுமா, போங்க, இப்படி போங்க அப்படி போங்கன்னு வழி சொல்லி அனுப்புகிறார். இவாளுக்கும் அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் மராத்தியராக இருந்தாலும் அவர் வழி சொல்கிறார், இந்த மாதிரி நீங்கள் பஸ்ஸில் போங்க அந்த இடத்துக்கு, அங்கே பெரியவா கரெக்டாக நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறார். சரின்னு அவருடைய அட்வைஸ் படி இவா சோலாப்பூர் ஸ்டேஷன்லேருந்து பெரியவா இருந்த அந்த கிராமத்துக்கு பஸ்ஸில் போகிறான். பஸ்ஸில் போயிட்டே இருக்கா. கொஞ்சம் ராத்திரி ஆயிடுறது, 6-7 மணி அது மாதிரி இருட்டி போய்டுறது. அந்த ஸ்டேஷன் அந்த பஸ்ஸு கண்டக்டர் இதுதான் ஒரு அந்த இடம்னு சொல்லி இறக்கி விட்டுறான். சரி இவா இறங்கிடுறான், பஸ்ஸு போயிடுறது. இறங்கினா சுற்று வட்டாரத்தில் வயல் தான், நடுவில் ரோடு போகிறது, ஒன்றும் தெரில, லைட்டும் இல்லை, கண்ணே தெரியல, எப்படி போகிறதுனே தெரில, எந்த இடத்துல அந்த ஊர் இருக்குது, இந்த கிராமத்துக்கு எப்படி போகணும் ஒன்றுமே புரியல அவளுக்கு. பயந்து போயிடுறான். பாஷை தெரியாத ஊர் வேறு, இவன் நட்ட நடுவில் இருட்டில் நிறுத்தி விட்டுட்டு போயிட்டானே வழியும் சொல்லாமல் இந்த டிரைவர்னு. அவள் இறங்கினோடனே இறங்கிட்டா அவ ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். இப்போ அப்படி பார்க்குறா, நடந்து போயின்னு இருக்கா, பயந்துட்டே போயின்னு இருக்கா. ஏன்னா ஒரே இருட்டாக இருக்குது. ஒரு சைக்கிள் வருது. இந்த சைக்கிளில் கிட்ட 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 அந்த சைக்கிள் வர வர இவாளுக்கு தைரியம் வருது, யாரோ வரா அவர்கிட்ட விசாரிக்கலாம். கிட்ட கிட்ட வரும்பொழுது அந்த ஒரு பையன் வரான். அந்த பையன் பார்த்தா தமிழ்கார பையன், மடத்து பையனாகவே இருக்கான். அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாக போய்டுறது. அப்பா பெரியவா எங்கப்பா இருக்கான்னு. வாங்க வாங்க என்னோட வாங்க, நான் உங்களை அழைச்சின்னு போகிறேன், இங்கே தான் இருக்கா, வாங்க பக்கத்தில் தான் இருக்கா அப்படின்ற. அவர் அந்த சைக்கிள் அவன் முன்னாடி தள்ளிட்டு போகிறான், அவன் பின்னாடி இவாளும் போகிறா, வழி காமிக்கிறான் அந்த பையன், மடத்து பையன். அந்த அந்த ஒரு அத்வானமான ஒரு காடு, திக்கு தெரியல அவளுக்கு, எந்த பக்கம் அந்த கிராமம் இருக்குன்னு அவளுக்கு தெரியல. இருட்டு, வழி கிழி ஒன்றும் படிக்க தெரியல, மராட்டியில் போட்டிருக்கு.
அந்த சமயம் ஒரு பையனை, அதுவும் மடத்து பையன் அந்த பக்கமாக வரான்னா இது பெரியவா அனுப்பாமல் யார் அனுப்புவா சொல்லுங்க. இவா வரான்னு பெரியவாளுக்கு தெரிஞ்சிருக்கா, ஏதோ வேலையாக அந்த பையன் அனுப்பிச்சானா, இல்லை அந்த பையன் எதேச்சியாக அந்த ரோட்டில் ஏதோ வாங்கிறதுக்கு வந்தானா தெரியாது. அவளுக்கு பெரியவா அமிச்சதாதான் அனுப்பிச்சா அப்படின்னு தான் அவளுக்கு, அதுதானே உண்மை. பெரியவா அந்த பையனை அனுப்பிச்சிருக்கா. எதேச்சியாக சமயத்துக்கு ஒரு வழியில் வழிப்போக்கன் மாதிரி, ஒரு வழி துணை மாதிரி பெரியவாளே வந்த மாதிரி அவளுக்கு அந்த பையன் வந்து நான் அழிச்சுன்னு போகிறேன் வாங்கோ அப்படின்ட்டு அழிச்சுன்னு போகிறான். அந்த மடத்தில் தான் வேலை பார்க்குறேன் வாங்கோ நான் உங்களை அழிச்சுன்னு போகிறேன்னு சொல்லிட்டு அந்த பையன் பெரியவா இருக்கிற கேம்பில் கொண்டு வந்து விட்டானாம். பெரியவாளே வந்து அழிச்சுன்னு வழியில் ரோடுக்கே வந்து அழிச்சுன்னு போன மாதிரி அவளுக்கு தோணித்தான். ஏன்னா அவள் தவிக்கிறாளே, அதுதான் பண்ணியிருப்பா பெரியவா. பாவம் இவா ரெண்டு பேரும் தவிக்கிறா இருட்டுலன்ட்டு பெரியவாளே வந்து அழிச்சுன்னு வந்தாலோ என்னமோ தெரியாது. அதுதான் பெரியவாளை நம்பி நம்ம வீட்டை விட்டு பெரியவா நீ தான் துணை, நீ ஓம்பருப்புன்னு சொல்லி நம்ம வீட்டை விட்டு இறங்கிட்டோன்னா அடுத்து திரும்பி வர வரைக்கும் நம்ம கவலைப்பட வேண்டாம். அவர் பொறுப்பு அது, அவர் கவலைப்படட்டும் படுவார், நம்ம கவலையே பட வேண்டாம். பெரியவா நீ தான் காப்பாற்றணும், நான் நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வரணும்னு சொல்லி வேண்டி நம்ம கிளம்பினா அதுக்கப்புறம் நம்ம நம்மளை பற்றி மறந்துடலாம், அவர் பார்த்துப்பார். அதுதான் நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோமே, நல்லபடியாக கொண்டு வந்து எனக்கு வழிகாமி பெரியவா வழித்துணையாக இருன்னா நிச்சயமாக வழித்துணைவா பெரியவா வருவா நமக்கு, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி இன்னொரு அதே மாமி சொல்கிறா, அது என்னென்னா பெரியவா கேம்ப்பு மீரஜ் கேம்ப்பு. அந்த மீரஜ் கேம்பில் பெரியவாளை பார்க்க போயிருக்கா. பெரியவாளை நன்னா தரிசனம் பண்ணுறா. 2 நாள் தங்கி பெரியவாளை மீரஜ் கேம்பில் அந்த இவாளே இந்திரா பாலசுப்ரமணியம் அவளே இந்த வந்து நல்ல ஒரு தரிசனம் அவளுக்கு மீரஜில் தங்கி தரிசனம் பண்ணிவிட்டு அவள் வந்து இதெல்லாம் சொல்லும்பொழுது எங்கள் அம்மா இங்கே இந்த ஆற்றுல இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் அம்மா கேட்பா, இந்த வீடியோலாம் எடுத்து முடிச்சு என்ன பேசினேடி இன்னைக்கு பெரியவாளை பற்றி என்ன பேசினேன் அப்படின்பா. நான் இது மாதிரி ஏதாவது சொன்னால் மீரஜ் அப்படின்னு உடனே மீரஜ் தான் போயிருக்காலே உடனே தன்னுடைய அனுபவங்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருவா எங்கிட்ட. எங்கள் அம்மா ஞாபகம் தான் எனக்கு வருது. என்ன பேசினேன் நீ என்ன பேசின, இங்கே இருந்தால் என்ன கேட்பா, இந்த ஆற்றுல தங்கியிருந்தான்னா நான் போய் மடிசாரெல்லாம் கட்டிட்டு இப்படி பெரியவாளை வச்சு நமஸ்காரம் பண்ணிட்டு அப்புறம் தீவாரணம் காமிப்பேன். இது முடிஞ்ச உடனே இன்னும் எங்கள் அம்மா கேட்பா, என்ன இன்றைக்கி என்னடி பேச, மூடு இருந்தால் தான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு இதுவே பேசிட்டு டயர்டாக உட்காந்துருக்கு வருவேன். போமா நீ அந்த இதில் வீடியோவில் காமிக்கிறேன்னு பார்த்துக்கோ போ அப்படின்றவேன். சில சமயம் இப்போ பாவமாக இருக்குது கேட்டால் சொல்லி, சில சமயம் நான் சொன்னால் ரொம்ப பாவம் ஆசை ஆசையாக தன்னுடைய அனுபவங்களை என்கிட்ட ஷேர் பண்ணிப்பாள். நான் இது பேசினேம்மா அப்படின்னு சொன்னால் மீரஜ்ன்னொன்னே அந்த மீரஜ் தனக்கு அனுபவங்கள் அதெல்லாம் ஷேர் பண்ணிப்பா. எங்கள் அம்மா ஞாபகம் வருது மீரஜ்னு ஒன்று. ஏன்னா எங்கள் அம்மா மீரஜ் போயிட்டு வந்தா. ஒரு தடவை மீரஜில் இந்த தம்பதிகள் தரிசனம் பண்ணிட்டு நல்ல தரிசனம் கிளம்ப போகிறா, ஸ்டேஷனுக்கு போகணும். மீரஜில் ஒரு இடத்துல தங்கியிருக்கா பெரியவா. அந்த இடத்துலேருந்து ஸ்டேஷனுக்கு வண்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போ இந்த மாமி பார்த்துட்டு வெளியில் சித்த அப்படி நின்று இருந்திருக்கா. அப்போ வந்து பெரியவா ரூம்லேருந்து வெளியில், பெரியவா தரிசனம் கொடுக்குற இடத்துலேருந்து வெளியில் அப்போ ஒரு மராட்டிய குடும்பம் வருது. பெரியவாளை பற்றி கேட்குறா. ஆஹா இருக்காளே, உள்ளே போய் தரிசனம் பண்ணுங்கோன்னு மாமி வழி சொல்கிறா. அதோ அப்படி போங்கோ, அங்கே இருப்பா, நீங்கள் பார்க்கலான்னு மாமி வழி சொல்கிறா. அந்த குடும்பம் உள்ளே போய்ட்டு இவா கிளம்புறா. கிளம்பி வந்து வெளியில் வந்து மரத்தடியில் வந்து நிற்கிறா. ரோட்டில் ஒரு வண்டி கிடைக்கல அவளுக்கு. ஸ்டேஷனுக்கு போகணும், வண்டிக்கு டைம் ஆகிடுத்து, ட்ரெயினுக்கு ஆட்டோவே கிடைக்கல, ஒரு ஆட்டோ கூட கிடைக்கல. அந்த வழியில் வண்டி வர்றது ரொம்ப கஷ்டம். என்னடா பண்ணுறதுன்னு யோஜனை பண்ணிக்கா. ஒரு நடுவில் அப்போ வந்து பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு கார் போன கார் அப்படியே நிற்கிறது இவாழ்கிட்ட. ஏறுங்கோ வண்டியில், உங்களுக்கு இனிமேல் இங்கே வண்டி கிடைக்கிறது கஷ்டம், ஏறுங்கோ, ஸ்டேஷனுக்கு தானே போகணும், நாங்கள் கொண்டு விட்றோங்கிற. அவள் யாருன்னா மாமி வழி மனுஷா இல்லையா, உள்ளே போய் பாருங்கோ, புள்ள தான் இருக்கா பிரிவான் அந்த குடும்பம் வாங்கோ. நான் இதுதான் பெரியவா. நம்ம பெரியவாளை நம்பி இறங்கிட்டோன்னா பெரியவா நமக்கு அங்கங்கே நமக்கு ஆள் ஏற்பாடு பண்ணி நம்மளை அழகாக அழைச்சின்னு போயிடுவா அப்படிங்கிறதுக்கு உதாரணமான ஒரு அனுபவங்கள் இதெல்லாம் இல்லையா. கரெக்டாக அவள் காரை எடுத்துன்னு போகிற அந்த டயத்துக்கு போகிறாள். அவளும் காரில் வந்திருக்கா, இல்லை நடந்து வர ஃபேமிலி இல்லை, நல்லா காரில் வந்த ஃபேமிலி. வாங்குவோம் நான் கொண்டு விட்றோம் அப்படின்னு இந்த மராட்டிய ஃபேமிலி வந்து அவளை வந்து ஸ்டேஷனில் கொண்டு விட்டாளாம். இதுவும் அவள் மாமி சொல்கிறான், இதுவும் எனக்கு பெரியவா தான் பண்ணான். சமயத்துக்கு அந்த கார் வந்து அவருக்கு நிற்கணும்னு தோணுவானே இல்லையா, அவள் வேகமாக அடிச்சுன்னு போயிருக்கலாமே, அவள் நிற்கிறா பாவம், ஸ்டேஷனுக்கு தான் போகணும். அந்த அந்த மனசு நல்ல மனசு உள்ள பெரியவா பக்தா, பெரியவாளை பார்க்க வந்தவா எப்படி அந்த மனசு இல்லாமல் இருப்பா இல்லையா. பெரியவா அனுப்பிச்சி வச்சிருக்கா, அந்த சமயத்துக்கு பெரியவா தான் அனுப்பிச்சு. எப்படி அந்த பையனை ஸ்டேஷனுக்கு இது நடுக்காட்டில் ஒரு பையன் சைக்கிள் எடுத்துன்னு வந்தானோ அது மாதிரி இங்கேயும் சொல்கிறேன், நடுக்காட்டில் நின்று இருந்தவாளுக்கு அந்த காரை வச்சு பெரியவா கொண்டு ஸ்டேஷனில் கொண்டு விடுறான்னா பெரியவா ஒரு பெரியவாளுடைய அந்த அந்த சர்வங்கியத்துவம், பெரியவாளுடைய அந்த தீர்க்க தரிசனம், அதே மாதிரி பெரியவாளுடைய ஞான திருஷ்டி, இந்த மாதிரி இவ நிற்கிறா, வண்டி கிடைக்காம நிற்கிறான்னு தெரிஞ்சு இவாளை சமயத்துக்கு அழகாக வெளியில் அமிச்சு அந்த ஆளுக்கும் அந்த நிற்கணுங்கிற தோணை வச்சு அவளை அழைச்சின்னு போகிறதுனா அது பெரியவாளுடைய செயல் இல்லாமல் இல்லை. எதுவுமே கடவுளுடைய செயல் இல்லாமல் நமக்கு எதுவுமே நடக்கிறதில்ல. கடவுள் நினைக்கிறார், நம்ம இன்றைக்கி இப்படி நிற்கிறோம், இப்படி பேசுகிறோம்னா அது பகவான் நினைக்கிறார். நம்ம இன்றைக்கி இப்படி பெரியவாளை பற்றி நம்ம இன்றைக்கி உட்காந்து பேசின்னு இருக்கோம்னா அது மகாபெரிவா நினைக்கிறா. அவர் நினைச்சால் ஒழிய இதை பேச முடியுமே தவிர அவர் நினைக்கலைன்னா பேச முடியாது. அவர் இன்றைக்கி இப்படி பேசு என்னை பற்றி அப்படின்னு பெரியவா சொல்கிறா, நான் பேசுகிறேன். அதே மாதிரி என்னுடைய பேச்சை ஒரு சில பேர் கேட்குறேன், அது பெரியவா உங்களை கேட்க வைக்கிறா, அது என் பாக்கியம், உங்களுடைய பாக்கியம், அவ்வளோதான். பெரியவாளை பற்றி கேட்குறது உங்களுக்கும் பாக்கியம் தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் என் பாக்கியம் அது பெரியவா வந்து கேட்க சொல்கிறா. எல்லாமே கடவுள் நடத்துகிறார், பகவான் நடத்துகிறார், குருநாதா நடத்துகிறா அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வாழ்க்கையை நடத்தின்னு போனால் எந்த ஒரு கஷ்டமும் மன ஒரு கஷ்டம், மனசில் ஒரு இது எதுவுமே வராது அப்படிங்கிறது தான் நான் அனுபவத்தில் பார்த்த உண்மை. ஹரஹர சங்கரா, ஜெய் ஜெய் சங்கரா. ஹரஹர சங்கரா, ஜெய் ஜெய் சங்கரா. சந்திரசேகர பாகிமாம், சந்திரசேகர ரக்ஷமா.